கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். மறுபடியும் ஒரு புதிய ஆமென் நிகழ்விலே உங்களை சந்திப்பதில்லை ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு அதனுடைய ஏழாவது வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆமீன் ஸ்தோத்திரம் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமீன் ஸ்தோத்திரம் நம்மை தாங்கி நடத்துகிறார், நம்மை பாதுகாத்து நடத்துகிறார். பிரியனா பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமீன் ஸ்தோத்திரம், எப்போது நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஒரு வாக்கு தத்தத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். யோசுவாவை பாருங்க, அந்த யோசுவாவை ஆண்டவர் அந்த பெரிய ஆமீன் ஸ்தோத்திரம் ஒரு கூட்டத்தை, இஸ்ரவேலின் கூட்டத்தை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த கானானுக்குள்ள கொண்டு போகிறதற்காய் தேவன் அழைத்து தெரிந்து கொள்ளும் போது யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, மோசையோடு நான் எப்படி இருந்தேனோ அதே போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அதே போல கர்த்தர் அந்த யோசுவாவோடு கூட இருந்ததை நாம் வேதத்துல பார்க்கிறோம். யோசுவாவோடு கர்த்தர் கூட இருந்ததினால எரிகோவையும் அவர் கடந்து வர முடிந்தது. ஆமீன் ஸ்தோத்திரம். எதிராய் வந்த ஒவ்வொரு ஆஹ், போராட்டங்களையும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில கடந்து வர முடிந்தது. கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நமக்கு எதிரடையாய் எழும்புகிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் ஆமை அவைகளை ஜெயித்து நாம் முன்னோக்கி கடந்து போக முடியும். ஆமை ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சேனைகளின் தேவன் நம்மோடு இருக்கிறார். ஒரு யோசுவாவோடு கூட இருந்து நடத்தின அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நம்புங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்விலே செய்வாராக. ஆமேன், ஆமேன். God bless you. Amen.